அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வேண்டுதல்கள் நாம் வேண்டும் போது அது நிறைவேறணும்னு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது வந்து நடக்கிறதில்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலதுக்கெல்லாம் நம்மளுடைய முற்பிறவி கர்ம வினைகள் காரணமாக இருக்கலாம். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இப்போ வந்து கிரக சேர்க்கைகள் சரியில்லை, அந்த சமயத்தில் நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போதும் நமக்கு வந்து பலன் கொடுக்காம போயிடும். ஆனால் இந்த மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட விஷயமானது நடக்கணுமே, அது எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதே, அது நடந்தே ஆகணுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் சில அற்புதமான நேரங்கள் வந்து இருக்குது. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் ஒரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து சொல்லலாம். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினந்தோறுமே மதியம் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் இந்த மாதிரி வந்துட்டு வரும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதத்திற்கு ஒரு முறையோ சில சமயம் மட்டும் ரெண்டு முறையோ வரும். இது வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் கிருஷ்ண பரமாத்மா நவகிரகங்களுக்கு பிரித்து கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகத்துக்கு மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்தாரு. அப்போ ஒன்பது நவகிரகங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சரியா போச்சு. அப்போ இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சும் போது உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோணத்துக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி அந்த மாதிரி பிரித்து கொடுத்தாரு. அதாவது இதுக்கு ஒரு பன்னிரெண்டு நிமிடங்கள், அதுக்கு ஒரு பன்னிரெண்டு நிமிடங்கள் அப்படின்ட்டு. அதன்படி பார்க்கும்போது உத்திராடத்தினுடைய நான்காம் பாதத்தில் ஒரு பன்னிரெண்டு நிமிஷம், அதே போல் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்தில் ஒரு பன்னிரெண்டு நிமிஷம், மொத்தம் வந்து இருபத்தி நாலு நிமிடங்கள். சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நம்ம என்ன கேட்டாலும் அது கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து பயன்படுத்தி சில கெட்டவங்கெல்லாம் உலகத்தை வந்து நாசம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால தான் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் பீலியில் இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை மறைச்சு வச்சுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரமானது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்ததாகவும் பிரம்மதேவருடைய நட்சத்திரமாகவும் கருதப்படுது.
சரி, இந்த நட்சத்திரம் வந்து இந்த மாதம், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் நமக்கு எப்போ வருது, இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த முறை நமக்கு மூன்று சிறப்புகளோடு வருது அப்படின்னே சொல்லலாம். முதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை நாளில் இந்த நட்சத்திரமானது நமக்கு வருது. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். மேலும் இந்த நாளில் நமக்கு சித்திரை மாதத்திற்கு உண்டான தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குது. இந்த அஷ்டமி திதி பார்த்திங்கன்னா காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நமக்கு அபிஜித் முகூர்த்தமும் வந்து இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை நமக்கு இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள்லேருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இது கிட்டப்பட்ட நேரத்தில் தான் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் வருது. அது என்ன டைமுன்ட்டு வந்து சொல்கிறேன், இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒம்பது நிமிடங்கள் வரைக்கும். இன்னொரு முறை சொல்கிறேன், பன்னிரெண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி நாற்பத்தொம்போது நிமிடங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள். இதை வந்து நம்ம கோல்டன் மினிட்ஸ் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசை ஒருநிலைப்படுத்தி நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். நிறைய விஷயங்களை நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி கேட்கும்போது அது வந்து நடக்காமையே போயிடும். அதனால் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை ஒன்று ஒன்றா வந்து கேட்டுக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு எது வந்து எமர்ஜென்சியோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. நல்ல வேலை கிடைக்கணுமா, குழந்தை பாக்கியமா, இல்லை சொந்த வீடா, இல்லை பணம் காசு வேணுமா, இது மாதிரி ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கேட்கணும். அடுத்த மாதம் இன்னொன்று வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். சரி, இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ரெண்டு விளக்கு வந்து ஏற்றி வைங்க. ரெண்டு அகல் விளக்காக ஏற்றுவது சிறப்பு. நெய் தீபமாக ஏற்றுவது உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயம் வந்து ரெண்டு தீபம் வந்து ஏற்றணும். இப்போது நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேரும் வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நாலு தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இல்லை, ரெண்டு தீபம் மட்டும் ஏற்றினாவே போதும். நீங்கள் விளக்கு முன்னாடி உக்காந்துட்டு உங்களுடைய பிரார்த்தனை வந்து முன் வைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்து ஒரு சிலருக்கு வந்துட்டு சந்தேகம் வரும், நாங்கள் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கிறது, நாங்கள் வந்து ஆஃபீஸில் இருப்போம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம், நாங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள். என்ன விஷயம் நடக்கணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கனாவே போதும். அடுத்து ஒரு சந்தேகம் கேட்குறீங்க, பீரியட்ஸ் டைமில் இதை பண்ணலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக பண்ணலாம். விளக்கு மட்டும்தான் ஏற்றக்கூடாது. ஆனால் பீரியட்ஸ் டைமில் இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய கோரிக்கையை தாராளமாக முன்வைக்கலாம். சரி, இப்போ ரெண்டு தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டீங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது சுத்தமான தண்ணீர் வந்து தேவைப்படுது. ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் குடிக்கிற தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேரும் செய்கிறீங்கும் போது ஆளுக்கு ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க.
அடுத்தது நம்மளுக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்க்கு ஆகர்ஷண சக்தி வந்து அதிகம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி. இப்போ ஆளுக்கு ஒரு ஏலக்காய் எடுத்து உங்களுடைய கடவாய்ப்பற்களுக்கு இடையில வந்து வச்சுக்கோங்க. அதாவது மேல் கடவாய்ப்பல் கீழ் கடவாய்ப்பல் இது ரெண்டுக்கும் இடுக்கில் வச்சுட்டு நல்லா கடிச்ச மாதிரி வச்சுட்டு முன்னாடி இந்த தீபம் எரியும் தண்ணியும் வச்சுருப்பீங்க. இப்போ வந்து உங்கள் கோரிக்கையை முன் வைக்கணும். எப்படி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவாக கேளுங்க. இப்போ உங்களுக்கு தீராத கடன் இருக்குதுங்கும் போது என் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. எனக்கு வந்து பணம் வேண்டும்னு கேளுங்க. அதுவும் ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட கேட்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஒரு லட்சம் தேவைப்படுதுன்னா ஒரு லட்சம் பணம் வேண்டும், ரெண்டு லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். குழந்தை இல்லை அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் வேண்டும்னு கேளுங்க. நல்ல வேலை வேண்டும், சொந்த வீடு வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கேளுங்க. இந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் இதே போல் ஒரே கோரிக்கையவே மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிட்டு இருங்க. இவை தவிர இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த தெய்வம் விருப்பமோ அந்த தெய்வத்தை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலபைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமி இருக்கிறனால நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையாக இருக்கிறனால அவரை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யலாம். விநாயக பெருமானை நினச்சிக்கலாம், ஆஞ்சநேயரை நினச்சிக்கலாம். இது கிருஷ்ண பரமாத்மாவுக்குரியதாக இருக்கிறதுனால ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமகங்கிற கிருஷ்ணர் மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். பிரம்மதேவருக்குரியது அப்படிங்கிறனால பிரம்மாவுடைய மந்திரத்தை சொல்லலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வத்தை இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஏலக்காய் வந்து மென்று சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை நல்லா மென்னுட்டு உங்கள் முன்னாடி தண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து குடிச்சிக்கோங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் சாப்பிட பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நல்லா மென்று அதனுடைய சாரெல்லாம் நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்து முழுங்கிட்டு அந்த சக்கையை மட்டும் நீங்கள் துப்பிடுங்க. அடுத்தது இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி கொடுங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. போன தடவை நிறைய சகோதரிகள் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அதுக்கான தெளிவான விளக்கமாக தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். இவையும் தாண்டி நான் ஏதாவது சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.